அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் அன்று நம் வீட்டில் பொங்கல் வைக்கும்போது அந்த பானையில் தாளோட மஞ்சளை கட்டி வைப்போம். அந்த மஞ்சளை தூக்கி போட்டுறக்கூடாதுங்க. அந்த மஞ்சள் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் எப்போதும் செல்வமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். பொங்க பானையில் தாளோட கட்டிய மஞ்சளை ரெண்டாவது நாள் அவுத்திருப்போம். அந்த தாளை கட் பண்ணிவிட்டு மஞ்சளை கொஞ்சமாக உடச்சி அந்த மஞ்சளை வெயிலில் நல்லா காய வச்சிடணும். ஏன்னா ஈரப்பதம் இருக்கும். ஈர மஞ்சள் எல்லாமே ஈரத்தன்மை நிறையா இருக்கும். வெயிலில் காய வச்சு ஒரு 2-3 நாள் காய வச்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு மஞ்சள் துணியில் இந்த காய வச்ச மஞ்சளை ஒரு துண்டளவு இருந்தால் போதும். சிறிதளவு மஞ்சள் கிழங்க வைத்து அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஜவ்வாது கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம் இதெல்லாம் வச்சு அப்படியே கட்டிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இதை வச்சிருங்க. அப்படியே பொங்க பானையில் பொங்கல் அன்று நம்ம செய்யக்கூடியது அனைத்து தெய்வங்களையும் வேண்டி தான் அன்னைக்கு நம்ம பொங்கல் வைப்போம். குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு, இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு அனைத்து தெய்வங்களோட ஆசீர்வாதமும் அந்த மஞ்சள் கிழங்குல இருக்கும். இப்படி மஞ்சளை கட்டி நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதுமே நமக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்திருக்கும். இது எல்லாமே முன்னோர்கள் ஏற்கனவே செய்தது தான். நம்ம புதுசாக எதுவும் நம்ம ஃபாலோ பண்ண கிடையாது. முன்னோர்கள் ஏற்கனவே இதே போல் செஞ்சு பூஜை அறையெல்லாம் வச்சுருக்காங்க. அப்போல்லாம் வந்து செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காது. அப்படி ஒரு தானியங்கள் கொட்டி கிடக்கும். பொங்க பானையில் வச்ச மஞ்சள் தானே அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுறக்கூடாது. இந்த மஞ்சள் வந்து நமக்கு எப்போதுமே ஒரு பாசிட்டிவே கொடுக்கும். இப்படி கட்டி வச்சுட்டு அந்த மஞ்சளை 5 நாள் கழித்து பிரித்து பாருங்கள், அந்த மஞ்சள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு வண்டு ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்தால் வெயிலில் ஒரு நாள் காய வச்சு திரும்பவும் அதையே கட்டி வைக்கலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. இந்த மஞ்சளை அடுத்த பொங்கல் ஒரு வருஷம் வரைக்கும் கூட அந்த மஞ்சள் அப்படியே வச்சுருக்கலாம். மீதி உள்ள மஞ்சளை பாக்கு பாக்கா அரிஞ்சு வெயிலில் நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா முகத்துக்கு போட்டுக்கலாம், மஞ்சள் கயிறுக்கு தடவலாம், வீட்டுக்கு சமையலுக்கு அரைக்கும் போது கூட அந்த மஞ்சளை போட்டு அரைச்சிக்கலாம். பொங்க பானையில் கட்டிய மஞ்சளை நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஏதோ ஒரு வகையில் அதை பயன்படுத்தணும். பயன்படுத்தினாலே நமக்கு எப்போதுமே நல்லது தான் நடக்கும். பொங்க பானையில் வச்ச மஞ்சளை தூக்கி போட்டுறாதீங்க. உங்களுக்கு எந்த விதத்தில் பயன்படுத்த முடியுமோ அந்த விதத்தில் அந்த மஞ்சளை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.